ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு IPL தொடருடைய முடிவில் யார் வந்து கோப்பையை கைப்பற்றுவாங்க அப்படின்றது குறித்து தற்போது பாகிஸ்தான் அணி லெஜண்ட் முன்னாள் வீரரான ஷோயப் அக்தர் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் தற்போது இந்தியா ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க எதை மீன் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க புரியாமல் இருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். mumbai indians அணி தற்போது இந்த IPL தொடரில் ரொம்பவே தடுமாறி கொண்டு இருந்தாங்க. அவங்க டெல்லி அணிக்கு எதிரான போட்டிக்கு முன்பு வரைக்கும் 9வது இடத்துல இருந்தாங்க. 5 போட்டிகளில் ஒரு வெற்றி, 4 தோல்விகளோடு இவங்க பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் ரொம்ப கீழே இருந்தாங்க. ஆனால் டெல்லி அணி பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருந்தாங்க. 4 போட்டிகளிலுமே வெற்றி பெற்று இருந்த அவங்கள mumbai indians அணி தன்னுடைய லீக் போட்டியில் வீழ்த்தி தற்போது 7வது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. ஒரு சரியான காம்பினேஷனோடு தற்போது mumbai indians அணி இந்த போட்டியில் ஒரு செம கம்பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் டெல்லி அணியை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஆட்டத்தில் அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்ற சமயத்தில் இம்பாக்ட் பிளேயராக கரண் சர்மாவை உள்ளே கொண்டு வந்து இந்த போட்டியில் வெற்றியை அப்படியே அவங்க கிட்ட இருந்து பறிச்சுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்கு மிகப்பெரிய ஒரு டிசப்பாயிண்ட்டை ஏற்படுத்திருச்சு. அது மட்டுமல்ல, இந்த முறை mumbai indians அணிக்கிட்ட top order, middle order batting அப்படின்னு பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு அனைத்துமே வந்து சூப்பராக வந்து செட் ஆகிருந்துச்சு. rohit sharma அவர்கள் இம்பாக்ட் பிளேயராக வெளியில் போய் உட்கார்ந்திருந்த போதிலும் அவங்க தான் முழுக்க முழுக்க அணி வீரர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கரண் சர்மா அவர்களை சரியான நேரத்தில் உள்ளே கொண்டு வந்ததும் அவங்களுடைய சிந்தனை தான். கரண் சர்மா அவர்களுடைய பந்து வீச்சை கணிக்க முடியாமல் டெல்லி அணியில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் பொரேல், KL ராகுல், ஸ்டப்ஸ் அப்படின்னு முக்கியமான வீரர்கள் தங்களுடைய விக்கெட்டை இழந்தது அணியுடைய தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சிடுச்சு. இது போன்ற rohit sharma அவர்களுடைய முக்கியமான யோசனை கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா mumbai indians அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்துருச்சு. இது குறித்து பேசியிருக்கக்கூடிய ஷோயப் அக்தர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு IPL தொடரில் mumbai indians அணி தான் கோப்பையை வெல்ல போகிறாங்க. அதற்கு நான் சொல்லும் காரணம் என்ன அப்படின்னா, தற்போது தான் ஒரு நல்ல காம்பினேஷனோட mumbai indians அணி ரொம்ப சூப்பராக வந்து செட் ஆகியிருக்காங்க. இந்த ஒரு போட்டியில் தான் mumbai indians அணி எந்த மாதிரியான ஒரு பிளேயிங் லெவனோட எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் விளையாட வேண்டும் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. அதே நேரத்தில் சரியான சமயத்தில் rohit sharma அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை அவங்க பயன்படுத்தி இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்தடுத்த போட்டிகளையும் mumbai indians அணி இதே ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி அவங்க விளையாண்டாங்க அப்படின்னா எந்த ஒரு அணியினாலையுமே அவங்கள வந்து தடுக்க முடியாது. இது வரைக்குமே நம்ம பல IPLல பார்த்துருக்கோம், mumbai indians அணி கம்பேக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்கள ஸ்டாப் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இந்த ஒரு IPLலையும் தற்போது சரியான சமயத்தில் mumbai indians கம்பேக் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் சொல்கிறேன், இனிமேல் இந்த IPL தொடரில் mumbai indians அணியுடைய ஆதிக்கம் அதிகமாயிடும். அவங்கள மற்ற எந்த அணிகளாலுமே தடுக்க முடியாது. அதனால தான் அவங்களுக்கு இந்த முறை கோப்பையை வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு தற்போது ஷோயப் அக்தர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் இம்பாக்ட் பிளேயராக வெளியில் போனதுக்கு அப்புறமும் கூட அவங்க டகோட்டில் இருந்து கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டியில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை வந்து ஏற்படுத்திடுச்சு. அதே நேரத்தில் hardik pandya அவர்களும் ரோஹித் சர்மாவுடைய இன்ஸ்ட்ரக்ஷனை எந்த விதத்துலையுமே மறுக்காமல் அதை அப்படியே கேட்டுக்கொண்டு செயல்படுத்தினாங்க. அது பார்த்திங்கன்னா ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இதை வச்சு தான் தற்போது ஷோயப் அக்தர் அவர்கள் இந்த ஒரு கருத்தை தற்போது தெரிவிச்சிருக்காங்க. அதற்கு ஏற்றவாறு தான் இந்த டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் mumbai indians அணியுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சாலிடாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.